DUSHYANTH, நல்லா உங்கள் மெச்சூரிட்டியை காட்டிட்டப்பா நீ. வைஷ்ணவத்துக்குள்ளேயே வைஷ்ணவம் சண்டை போட்டுக்கிறீங்க. இதில் வேற உங்களுக்கு தான் டேட்டிங்க்கு அர்த்தம் தெரியுமே, ஏன் அதை தப்பாக திரிச்சு சொல்கிறீங்க? நீங்களே உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க. நல்ல நீங்கள் தான் ஆங்கிலம்லாம் பேசுகிறீங்க, ஃபாரின்லாம் போய் ஸ்பீச் கொடுக்குறீங்கல்ல, டேட்டிங்க்கு கரெக்டாக அர்த்தத்தை சொல்லிவிட்டு இங்கே வந்து சொல்லுங்கள். ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்னு கூட எடுத்துக்கலாம். ஏன் நீங்கள் தேவையில்லாமல் அவர் மேலே பழிய போடுறீங்க? நீங்கள் முழுசாக உருளைக்கிழங்கா வெளியில் இருக்கும் பொழுது அவர் உங்களை கண்டிச்சார், ராமர் பர்த்தை தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ நீங்கள் அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் இப்போ அவர் உள்ளே இருக்கும்போது திரிச்சு சொல்கிறீங்க பாருங்கள். உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தப்பாக அவரை பற்றி தெரிய வைக்கணுங்கிறீங்க பாருங்கள். அதில் உங்களோட மனுஷனோட சாணம் புத்தி தெரியுது, அறிவு கெட்டது. இப்போ நீங்கள் அவரோட கைது இப்படி ப்ரொசீஜர் இல்லாமல் கைது பண்ணினது தேவையா தேவையில்லையா, அது தவறான முறை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய மனுஷன். இப்போ நீங்கள் வந்து உங்களை அவர் உங்களுக்கு முன்னாடி பேசினதை அவருக்கு பின்னாடி நீங்கள் பேசுகிறீங்க பாருங்க, கேவலமானவர் துஷ்யந்த். நீங்கள் ஒரு மேடையில் உட்காந்துட்டு உங்களோட திறமை, தனிப்பட்ட திறமையில் உரையாற்றி விட்டு பெருமாளை பற்றி பெருமையாக சொல்கிறீங்க. அவர் பெருமாளை விக்கிரகத்தெல்லாம் காப்பாற்றவும் கோவிலை காப்பாற்றவும் வெளியில் போய் அவ்வளவு கோர்ட்டும் வீடுமா அலைஞ்சு என்ன கஷ்டங்களையும் ஃபேஸ் பண்ணி பேசுகிறவர். உங்களுக்கு அவரை ஈடு ஆக்காதீங்க மக்களே. இந்த துஷ்யந்த் பேசுகிற முட்டாத்தனமான பேச்சை எதுவும் நம்பாதீங்க. அவர் துஷ்யந்தை நேர கேள்வி கேட்டது தான் இதெல்லாம். அதுக்கு முறையாக தெரிஞ்சிருந்ததுன்னா பதில் சொல்லியிருந்திருக்கணும் அவர். ஆனால் இப்போ அவரை முறைப்படி இல்லாமல் கைது செஞ்சுருக்காங்க வேறு காரணத்தினால. அவர் வந்து சனாதனத்தை எதிர்த்த உதயநிதி 3 ஜீயர்கள் காலில் பாத பூஜை பண்ணியிருக்காருங்கிற உண்மையை ஆடியோ வெளியிட்டதுனால இது மறைமுகமாக ஜீயரை அழுத்தம் கொடுத்து இல்லை ஜீயராக பண்ணினாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படி அவர் வந்து முறையற்று கைது செய்யப்பட்டிருக்கார். அதாவது அவங்க வீட்டில் உள்ளே வந்து போலீஸ் வந்து உள்ளே ஏறி குதிச்சு போனாங்கங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறார்.
ஆனால் அவர் கோயிலை பாதுகாக்க அவ்வளவு கஷ்டப்படுறவர். கோயிலை பாதுகாக்கிறதுக்கு இந்த வயசுலேயும் நீதிமன்றம், வீடு, நீதிமன்றம், அங்கே இங்கேன்னு அலையிறவர் அவர். ஒவ்வொரு கோயிலில் உள்ள பிரச்சனைகளுக்கும் அவர் கோயிலே பிரச்சனை நடக்கிற அந்த இப்போ அரசு அந்த என்ன சொல்கிறது, அவங்களெல்லாம் ஏதோ சொல்லுவாங்களே, அரசு துறை HRNC பண்ணுற கூத்து, இதெல்லாம் வெளியில் கொண்டு வராரு. அதனால இது வந்து பின்னாடி வேற யாரோ வேலை செஞ்சு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இதை கண்டிக்க துப்பு இல்லாமல் தன்னை சொன்னதை இப்போ அவருக்கு எதிராக இவரே காசு கொடுத்து சொல்ல வச்சுருப்பாங்க போல இருக்கு. இல்லைன்னா அப்போ சொல்லாதவர் இப்போ ஏன் வந்து சொல்லணும் உட்காந்துட்டு? DUSHYANTH அறிவே இல்லை. உன்னை உன் பெருமாள் நல்லா பார்த்து பாரு.